வணக்கம் தலைமைகளே. கோவில்கள் கடவுளை வழிபடும் இடம் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்யும் இடம். இப்படி சொல்லி தன்னுடைய சொல்லில் மட்டுமல்ல, தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆண்டாண்டு காலம் செய்து காட்டியவர்கள் கர்நாடகாவில் உள்ள தர்மஸ்தலா ஆலய நிர்வாகிகள். இவர்களுடைய சேவை உலக புகழ்மிக்கது. நான் இன்னைக்கு இந்த பதிவு கொடுப்பது வந்து இவர்கள் சேவை நிமித்தம், அவர்களுடைய சேவை நிமித்தம் நான் என்னை கவர்ந்தாங்க, அதனால இந்த பதிவை கொடுக்குறேன். ஆனால் இவ்வளோ சேவை செய்தவர்கள் திட்டமிட்டு வன்மத்துடன் இன்னைக்கு நீங்காத பழிச்சொல்லுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். குரல் கொடுப்பது ஒவ்வொருவரின் கடமையும் கூட. இப்படி ஒரு நன்றாக சேவை செய்யும் நபர் கிடைப்பது மிகப்பெரிய விஷயம். இவங்களெல்லாம் வந்து போற்றி பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். இவங்க எந்த அளவுக்கு இவங்க மேல வன்மம் இருக்குன்னா, நேற்று பெங்களூர் நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இவர்களுக்கு எதிராக எந்தவித முகாந்திரமின்றி சொல்லப்பட்ட பொய்யான தகவல்கள் 8800 பதிவு நீக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றல்ல, இரண்டல்ல, நூறல்ல. இந்த பிரச்சனை வந்து சில தினம் ஆகுது. 8800 பதிவுகள் இவங்களுக்கு எதிராக எந்தவித ஆதாரமெல்லாம் பரப்பப்பட்டிருக்கு. பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு வன்மத்தோடு இருக்காங்கன்னு சொல்லி. அது அப்படியே இந்த கர்நாடகாவில் மட்டும் இது, நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 8 லட்சமே சொல்லிடலாம். தொடர்ச்சியாக இந்த ஆலயத்துக்கு எதிராக, நிர்வாகத்துக்கு எதிராக எந்த முகாந்திரம் இல்லாமல் பதிவுகள். 100 பிணம் பதிச்சிட்டாங்க, 200 பணம் பதிச்சிட்டாங்க, 400 பணத்தை புதைச்சிருக்காங்க பெண்களை, 500 பெண்கள் வாய்க்கு வந்தபடி இப்போ பதிவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது எந்த அளவுக்கு திட்டம் போடுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு புகழ்பெற்ற யூடியூபர் பெயர் சமீர் எம்டி. எந்தவித மத நல்லிணக்க குலைச்சலாலும் நான் பேசலை, உண்மையை பேசுகிறேன். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காருன்னா, செயற்கை நுண்ணறிவோட ஒரு வீடியோ உருவாக்கியிருக்கிறார். அந்த ஆலய நிர்வாகத்துக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கு ஏதுவாக ஒரு வீடியோவை பதிவு பண்ணி அதை பதிவேற்றம் பண்ணியிருக்கார். அவருடைய பக்கத்தில் 80 லட்சம் மக்கள் பார்த்துருக்காங்க. அதை 80 லட்சம் தாண்டி போயிட்டு இருக்கு. அவர் மேலே வழக்கு மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்காங்க, பதிவு பண்ணாங்க, கைது பண்ணல. அவர் அதையும் பயன்படுத்தி என்னை கைது பண்ண போறாங்கன்னு சொல்லி திரும்ப அந்த ஆலயத்துக்கு எதிராக ஒரு பதிவு, அது 60 லட்சம் தாண்டி போகுது. திட்டமிட்டு பொய்யான குற்றச்சாட்டை திட்டமிட்டு பரப்புவது, இதை போன்ற ஒரு நல்ல அரசாங்கம் செய்ய முடியாத காரியத்தை அவங்க செய்கிறாங்க. வேணுமென்னே அவங்களுக்கு மனக்குலைச்சல் கொடுப்பது, அவர்களை வந்து வெளியேற்றுவது, இதுதான் அவங்களுடைய முக்கியமான எண்ணம்.
ஒருத்தவங்க ஒரு புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா புகாரின் அடிப்படையில், ஒருத்தரோட புகாரின் அடிப்படையில் எதையுமே சொல்லக்கூடாது. நீதிமன்றங்கள் நீதியை கொடுத்த பிறகு, நீதியரசர்கள் தெளிவாக விசாரித்து அவர்கள் சொன்ன பிறகுதான் அவர் குற்றம் உள்ளவரா இல்லையான்னு நம்ம சொல்லணும். அது வரைக்கும் அதெல்லாம் சொல்லவே கூடாது. முதல் ஒரு சின்ன புகார் தான் வந்திருக்கு. அது இந்த புகாரை பார்த்தீங்கன்னா, இந்த புகாரை கொடுத்தவர் மிகப்பெரிய அளவு மனதளவில் பாதிக்கப்பட்ட மனநோயாளி நல்லாவே புரியும். இதை எந்த இவருடைய புகாரெல்லாம் எந்த காவல் நிலையத்திலும் ஏற்றுக்க மாட்டாங்க. புகாரில் கொஞ்சம் கூட நம்பகத்தன்மைன்னு ஒன்று இல்லை. அவர் வந்து பல சினிமா பார்த்து மனச்சிதைவு ஏற்பட்டு அவர் மனசுல தோன்றதெல்லாமே புகாராக எழுதி கொடுத்துருக்காரு. அப்படிதான் சொல்ல முடியும். இது அப்படிதான் போய் முடியும் கூட. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மரண வாக்கு மூலம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் பெறும். முந்தைய காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சாக போகிற நபர் பொய் சொல்ல மாட்டார், இது ஒரு நம்பிக்கை. ஆனால் பல வழக்குகளில் மரண வாக்குமூலம் கொடுத்தவங்க வேணும்னே பொய் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சாகும் நேரத்தில் கூட எதிராளிகளை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்துக்கு மரண வாக்குமூலம் பதிவாயிருக்கு. அதனால ஒருத்தங்க புகார் கொடுக்குறாங்க, அவங்க புகார் கொடுத்தாங்கன்னே போட்டி போட்டு இப்படி யூடியூபர்ஸ்லாம் பாஞ்சு வரக்கூடாது. நிச்சயமாக மத்திய அரசு யூடியூப் வருமானம் முக்கியம்தான், ஒரு தனிப்பட்ட நபருக்கே முக்கியம்தான். ஆனால் அவர் அதுக்கு சரியாக செயல்படுறாரா இல்லை அவருக்கு வேறு உண்மையாகவே ஒரு கண்டிஷனாக போடணும். ஒரு யூடியூப் இருக்கிறவங்க ஒரு நல்ல தொழில் பண்ணணும் அல்லது ஒரு வேலைக்கு போயிடணும், பகுதி நேரமாக இதை செய்ய சொல்லணும். முழு நேரமாக இங்கே உட்காந்துக்கிட்டு செல் முன்னால் உட்காந்துக்கிட்டு யூடியூப்பில் வந்து அதிகமாக ஓடணும்னு என்ன பண்ணணும்னா அன்றைய நிகழ்வில் பேச தெரியணும். அங்கே ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா என்னமோ தெரியாமல் ஏதுன்னு தெரியாமல் கண்ணா பின்னான்னு பேசுவது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தம்ப்நெயில்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடக பிரச்சனைக்கு ஒரு தம்ப்நெயிலில் 200 பெண்களை போச்சிட்டாங்க, மாணவிகளை போச்சிட்டாங்க, அண்டரேஜ் ரொம்ப கம்மியான வயசுல போச்சிட்டாங்க, 500 பெண்கள்னு சொல்லி மாற்றி மாற்றி எழுதிட்டு இருக்காங்க. இவர் பிடிச்சதுக்கு இன்னொரு காரணம், நான் ரெண்டு மனிதரை ஒப்பிட்டு பேசுகிறேன். ஒன்று, இவரோட பேர் வந்து இந்த தர்மஸ்தலா நிர்வாகி, இதை வந்து SDM அப்படிம்பாங்க, ஸ்ரீ தர்மஸ்தலா மஞ்சுநாதேஸ்வரா ட்ரஸ்ட் இவங்களோட பேர். இப்போ செயல்படுவர் வந்து வீரேந்திர ஹெக்டே, டி வீரேந்திர ஹெக்டே இவரோட பேர். இதற்கு முன்னால் அவரோட தகப்பனார் பண்ணாங்க. ஆண்டாண்டு காலமாக இந்த கோவிலை பயன்படுத்தி அதில் வரும் வருமானத்தை பயன்படுத்தி உலகளவு நல்ல காரியம் பண்ணுறாங்க. ஒரு நல்ல அரசாங்கம் பண்ண முடியாதவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு நபர்களை ஒப்பிட்டு பேசலாம். ஒன்று பால் தினகரன், தமிழ்நாட்டை சேர்ந்த கிறிஸ்துவ மத போதகர். இன்னொன்று இந்த வீரேந்திர ஹெக்டே.
பால் தினகரன் அப்படின்னா என்ன ஞாபகம் வரும்? ஒரு நய வஞ்சகமான ஒரு பித்தலாட்டக்கார முகம் ஞாபகம் வரும். கொஞ்சம் ஒரு ஆடம்பர பிரியன். இயேசு கிறிஸ்துவுக்கும் இவனுக்கும் கொஞ்சமும் இவன் குடும்பத்துக்கும் கொஞ்சமும் சம்மந்தம் இருக்காது. ஆடம்பர பிரியன். எந்த வித சேவை நோக்கம் இவன்ட்டு இருக்கவே இருக்காது. எப்ப பார்த்தாலும் கொடுங்க கொடுங்க கொடுங்க. இவன் குடும்பமே மிகப்பெரிய ஆடம்பர செலவாளிகள், ஆடம்பர தோற்றம் உள்ளவர்கள். சரியா சொல்லணும்னா எச்சில் கையில் காக்கா விரட்ட மாட்டாங்க. இவன் ஏதாவது ஒரு அன்னதானம் பண்ணி, ஏதாவது ஒரு ஏழைகளுக்கு கொடுத்து, ஏதாவது ஒரு முதியவர் தொண்டு நிறுவனத்துக்கு உதவி நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா உங்கள் ஆயுசுக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. வாங்க மட்டுமே தெரியும். இத்தனை கோடியை வாங்கி தங்கத்தில் சாப்பிட்டாலும் இவனுக்கு தீராது. அவ்வளோ சொத்துள்ளவன். ஒரு எச்சில் கையில் காக்காய் விரட்டாதவன். இவனுக்கு ஒரு கல்வி நிறுவனம் இருக்கு கார்னியால. கிறிஸ்துவ மத போதகர் குழந்தைகளுக்கு எந்தவித இலவசமோ சலுகையோ தராதவன். எந்த சலுகையும் அவன்கிட்ட கிடையாது. வாங்க மட்டும். ஒரு என்ன சொல்றேனே தெரியல. இவங்கெல்லாம் வந்து பிறப்பே தவறான ஒரு கோபமான கோபத்துக்கு கொடுக்கக்கூடிய பிறப்பு. அதே போல் இங்கே பணிபுரியும் சம்பளத்தெல்லாம் கேட்டால் ரொம்ப கொடுமையாக இருக்கும். இந்த கிறிஸ்துவங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு நீங்கள் வாங்க கிறிஸ்துவத்துக்காக தொண்டு புரியுங்க அப்படின்னு சொல்லி சம்பளங்களை குறைவாக கொடுத்து அவர்களை வேலை வாங்குவது என்னோட நோக்கமே பால் தினகரன். இவன் இப்படி. அதே சமயத்தில் வீரேந்திர ஹெக்டே, நான் வந்து மாற்று மதமாக இருந்தாலும் மிகச்சரியாக 100க்கு 100% உண்மையோட பேசுகிறேன். இவர் வந்து 4 குறிக்கோள்களை இவங்க குடும்பம் முதல்ல பண்ணிட்டு வராங்க. இவங்க முதல் முக்கியமாக வச்சிருக்கிறது இந்த கோயில் வருமானத்தை வைத்து அதை பழுகி பெருக்கி செய்கிறது வந்து முதல்ல அன்ன தானம். தினம்தோறும் லட்சம் மக்களுக்கு மேலே இலவசமாக ஆரோக்கியமான சுகாதாரமான சத்தான உணவு கொடுக்குறாங்க. 1986ல் முதல்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீரேந்திர ஹெக்டே வந்து இந்த கிச்சனை மிகப்பெரிய சமையலறையாக பண்ணார், உலக புகழ்பெற்ற. இதில் ஒரே நேரத்தில் அல்லது அடுத்த சில பந்திகள்னு சொல்லலாம் 1 லட்சம் பேர் சாப்பிட முடியும். இது வந்து நேஷனல் ஜியாகிரபிக் சேனலில் வந்து உலக புகழ் பெற்ற நாலு கிச்சனை காமிச்சாங்க. அதில் முதன்மையான கிச்சன் இது அன்னபூர்ணா கிச்சன் நினைக்கிற பேர், இவங்க பேர் அன்னதானா. இன்னைக்கு வரைக்கும் தினம்தோறும் தினம்தோறும் 1 லட்சம் மக்களுக்கு வயிறார உணவு கொடுத்து இவங்க வெளியே அனுப்புகிறாங்க. அந்த ஊரில் உள்ள அத்தனை ஏழை மக்களுக்கும் அந்த ஆலயத்துக்கு செல்பவருக்கும் இங்கே உணவு வந்து மிகச்சரியாக போய் சேருது. இதை வந்து பால் தினகரனோ ஜக்கியோ நான் பண்ணி பார்த்ததே கிடையாது.
ரெண்டாவது அப்ஹயா தானா அப்படிம்பாங்க. இது என்ன சொல்றதுன்னா, பயத்திலிருந்து விடுதலை கொடுக்கணும் மக்களுக்கு, பயத்திலிருந்து விடுதலை. இவர் என்ன பண்றார் வீரேந்திர ஹெக்டே, தினம்தோறும் காலையும் மாலையும் வரிசையாக நிற்கும் ஒரு அடிப்படை மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு குறைகளை உடனுக்குடன் உடனுக்குடன் நிவர்த்தி பண்ண முடிஞ்ச குறையன்னா உடனுக்குடன் பண்றாரு. இல்லைன்னா சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு பேசுறாரு. பயத்திலிருந்து விடுதலை. பேச்சு மட்டும் இல்லை, சேவை எந்த அளவுக்கு இருக்கு பாருங்களேன். அதுபோக ஆயுஷா தானா, இது என்னன்னா இலவச மருத்துவ சேவை, மருத்துவ சேவைன்னு எடுத்துக்கலாம். இது வந்து SDM அப்படிம்பாங்க, ஸ்ரீ தர்மஸ்தலா மெடிக்கல் ட்ரஸ்ட். இவங்க என்னென்ன சேவை பண்ணுறாங்க அப்படின்னா, பல் மருத்துவமனை, மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, மிகப்பெரியது மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, ஆயுர்வேதா மருத்துவமனை, இயற்கை முறை மருத்துவமனை, கண் மருத்துவமனை, சர்க்கரை நோயாளிக்கான சிகிச்சை, டயாலிசிஸ் பண்ணுவாங்க இல்லையா, சிறுநீரக பிரச்சனை டயாலிசிஸ் பண்ணுவது, மற்றும் நோய் சம்பந்தப்பட்ட ஆய்வகங்கள், ஆம்புலன்ஸ், இத்தனையும் நடத்துகிறாங்க இந்த ட்ரஸ்ட் மூலமாக. இதில் வந்து இலவசமாக கொடுக்க வேண்டிய நபர்களுக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. கொஞ்சம் பணம் வாங்குறாங்க, பணம் பெற்றுக்கொள்வட்ட பணம் பெற்றுக்கொள்வாங்க. அதிகமாக இலவசமாக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்து வித்யா தானா அப்படிம்பாங்க, SDM educational trust அப்படிம்பாங்க. 50க்கு மேற்பட்ட பிரிமியர் இன்ஸ்டியூட் சொல்லிக் கொடுக்கும், கல்வி கொடுக்கும் நிலையங்கள் நடத்துகிறாங்க. MBBS, அதாவது மெடிக்கல் பயணம், ஆங்கிலம் முறை மருத்துவத்தை படிக்கக்கூடியது, என்ஜினியரிங் படிக்கக்கூடியது, சட்ட படிப்பு படிக்கக்கூடியது, சோசியல் சயின்ஸ் படிக்கக்கூடியது, மேனேஜ்மெண்ட் படிப்பு மற்றும் இந்த நேச்சுரல் மெடிசன், இயற்கை வைத்தியம், ஆயுர்வேதா வைத்தியம், இதெல்லாமே இவருடைய கல்வி கூடங்கள் சொல்லித்தராங்க. பாதிக்கு மேலே இலவசமாக கற்றுத்தராங்க. பணம் கொஞ்சம் பெற்றுக்கொள்கிறாங்க, பணம் வாங்குறவங்க வாங்குறாங்க. இதை போன்ற இந்த 4 இலவச சேவைகளை வந்து அடிப்படை குணாதிசயமாக அவங்க தகப்பன் காலத்துல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. தினந்தோறும் தினம் தினம் வந்து 1 லட்சம் பேர்த்துக்கு சாப்பாடு போட்டு அனுப்புறதுக்கு ஒரு சாதாரண காரியமே இல்லை. நம்மால் ஒரு நபருக்கு நம்மை தாண்டி கொடுக்க முடிய மாட்டேங்குது. 1 லட்சம் பேர்த்துக்கு தினம் கொடுக்குறாரு. இலவச கல்வி, இலவச மருத்துவம், பயத்திலிருந்து விடுதலை, உடனடியான தீர்வுகள், இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அரசாங்கம் செய்ய வேண்டியதை அவர்களுடைய ஆலயத்துக்கு வரும் பணத்தை பெருக்கி, வெறும் இந்த காணிக்கை வச்சு இப்படி பண்ண முடியாது. அந்த காணிக்கையை புத்திசாலித்தனமாக பெருக்கி முதலீடு பண்ணி பெருக்கி இத்தனை செய்கிறாங்க. இவங்க மேலே தான் இவ்வளோ குற்றச்சாட்டு போயிட்டுருக்கு. அதுபோக கிராமப்புற வறுமை ஒழிப்பு, இந்த கிராமப்புற ஏழை மக்களை தேர்ந்தெடுத்து முதலே கிட்டத்தட்ட 1,35,000 மக்களுக்கு வறுமையிலிருந்து விடுபடுவது போல சின்ன சின்ன மைக்ரோ ஃபினான்ஸ் அப்படிம்பாங்க. இந்த சிறு இந்த இப்போ கூட இந்த மகளிர் சுய உதவிக்குழுவே மைக்ரோ ஃபைனான்ஸ் தான் வரும். அந்த மாதிரி கிட்டத்தட்ட 100 கோடி முதலீடு பண்ணி அந்த மக்களை வந்து ஏழ்மை நிலையிலிருந்து விடுதலை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுபோக கிராமப்புற சுய தொழில் வேலைவாய்ப்பு ஏகப்பட்ட பேர்த்துக்கு அவங்களுக்கு என்ன சுய தொழில் தெரியுமோ அதை கொடுக்கறது, அதுக்கான இயந்திரங்கள் தேவைகளை கொடுப்பது, இல்லாட்டி சுய தொழிலை கற்றுக் கொடுத்து அவங்களை முன்னுக்கு கொண்டு வருவது. நிச்சயமாக சொல்கிறேன், இவங்க வந்து இது வந்து தொடக்க காலத்துல இப்போ இந்த வீரேந்திர ஹெக்டே மட்டுமல்ல, அவர் அப்பா தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் கிடைப்பது வந்து உண்மையாகவே மிகப்பெரிய புண்ணியம். பணத்தை வாங்க ஆலயத்தின் மூலமாக பணத்தை வாங்குற எத்தனையோ பேர்த்த பார்க்க முடியுது. இதுக்கு நான் உதாரணம் காட்டினேன். பால் தினகரன் உதாரணம், ஜக்கி வாசுதேவன் உதாரணம். ஜக்கி வாசுதேவை இந்த அளவுக்கு சேவை அவர் பண்றதில்லை. அவர் வந்து இந்து மதத்தை பரப்புறார், ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இவ்வளோ பெரிய சேவைக்கு யாருமே சொந்தக்காரங்க இல்லை. ஆனால் இவர் மேலே தான் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு, இவ்வளோ பெரிய திட்டமிட்ட வன்மம். இவர்கள் மேலே என்ன குற்றச்சாட்டு, என்ன வன்மம், யார் குற்றச்சாட்டு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, விசில் பவுலர் அப்படிம்பாங்க. இது எனக்கு தமிழில் சொல்ல தெரியல. ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் இதுக்குன்னே இருப்பாங்க, பிரச்சனையை கொடுப்பதற்கென்றே இருப்பார்கள், விசில் பவுலர்பாங்க. இதில் சில மனிதர்கள் பண்ணுவது மிக நல்லதாக இருக்கும், அது நமக்கு தேவையானதாக இருக்கும், மக்களுக்காக போராடக்கூடியதாக இருக்கும். பாதிக்கு மேற்பட்டவர்கள் திட்டமிட்டு இதை பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எங்கே இருப்பாங்க அப்படின்னா, ஒன்று அரசாங்கம் இல்லாத தனியார் நிறுவனத்தில் பணி புரிஞ்சுக்கிட்டே அந்த நிறுவனத்துக்கு எதிராக செயல்படுவாங்க, பேசுவாங்க. மிக அதிகமாக அந்த நிறுவனத்தால் இருந்து வெளியேற்றப்பட்டிருப்பாங்க. இல்லை இவங்க வெளியே போய்கிட்டு அரசு நிறுவனமோ இல்லை தனியார் நிறுவனமோ அதுக்கு எதிராக பகிரங்கமான அபாண்டமான சில சமயம் குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. இவங்கள தான் விசில் பவுலர்னு சொல்றது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தமிழ்நாட்டில் தெரியும்னா சவுக்கு சங்கர். சவுக்கு சங்கர் விசில் பவுலர்னு சொல்லுவாங்க. பாதி நல்ல காரியம் பண்ணியிருக்காரு அவர், அவர் ஏற்றுக்கலாம் அப்படிலாம். இன்னைக்கு கூட இந்த செந்தில் பாலாஜி எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் பலமிக்க அமைச்சராக இருக்க நபரை ஒன்றும் இல்லாமல் உட்கார வைத்ததுக்கு மிக முக்கிய காரணம் சவுக்கு சங்கர் தான், மாற்று கருத்தே கிடையாது. அநேக பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்தவர் சவுக்கு சங்கர். சிலது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத காரியத்தையும் செஞ்சிருப்பார். ஆனால் இவர்களை வந்து நிறுத்தவே முடியாது. ஒரு காலத்திலும் இந்த விசில் பவுலர் நிப்பாட்ட முடியாது. அவங்க வந்து குணாதிசயமே அப்படி இருக்கும். எப்படா ஒரு வாய்ப்பு கிடைக்குன்னு காத்திருந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சோன்னே சவுக்கு சங்கரை சிறையில் அடைச்சு கையை அடித்து உடைச்சு அந்த கைக்கு மாவு கட்டு போட்டு அந்த மாவு கட்டை பிரிக்காம கையை அழுக விட்டு இத்தனையுமே வந்து சவுக்கு சங்கர் கோர்ட்டில் வந்தால் நிவாரணம் தேடிட்டார். காவல்துறை அரசுமே ஒன்றுமே பண்ணல. பெண் காவலர்களை வச்சு அவரை அவமானப்படுத்தி சிறைக்கு கொண்டு போய் அது சிறையிலிருந்து வெளிவந்த பிறகும் அவருடைய அலுவலகத்தை அடித்து உடைச்சு மலத்தை அள்ளி வீசி இவ்வளவும் பண்ணி சவுக்கு சங்கர் நிறுத்திட்டாருன்னு நிறுத்த மாட்டார். விசில் பவுலர் நிறுத்தவே மாட்டாங்க, இது பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னைக்கு தொடர்ச்சியாக பேசுறார் காவல்துறை எதிர்த்து. சவுக்கு சங்கர் காவல்துறை வந்து வெளியே வந்தவர், வெளியேற்றப்பட்டாரா அவரே வெளியே வந்தார் சொல்ல, கிட்டத்தட்ட ஒரு காவல்துறை பணியில் இருந்தார், அது சம்மந்தப்பட்ட பணியில். இன்னைக்கு உளவுத்துறை டிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதத்தை கண்ணா பின்னான்னு பேசுறார். சென்னை ஆணையர் அருண் அவரை எடுத்து கண்ணா பின்னான்னு பேசுறார். வருண்குமார் ஐபிஎஸ் திறந்தாலே அவங்கள எடுத்து கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காரு. இந்த விசில் பவுலர்ஸை நிறுத்தவே முடியாது. நிறைய சமயம் பிரச்சனை இவர்களால் வந்துகிட்டே இருக்கும். பவுலர் அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் இப்போ இந்த தர்மஸ்தலா மீது புகாரை கொடுத்தவர். முன்பு ஒரு காலத்தில் அங்கே பணியாற்றியவர், அங்கிருந்து அவரே வெளியே போனாரா இல்லை வெளியேற்றப்பட்டாருன்னு தெரியல. சுகாதார ஊழியர் அவர் தான் கிட்டத்தட்ட 11 வருஷம் கழிச்சு எங்கேயோ ஒளிஞ்சிருந்துட்டு வந்துக்கிட்டு இப்போ மிகப்பெரிய புகாரை சொல்றாரு. இந்த புகாருக்கு இவருக்கு பின்னணியிலிருந்து இயக்கியிருந்தது வந்து ரெண்டு வழக்குரைஞர்கள். அவங்க தான் முதல்ல போய் இவரை சந்திக்கிறாங்க. அவங்க தான் எப்படி பேசுறலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரு வழக்கறிஞர் அப்படிதான் வேலையாக இருக்கும். ஓஜ்வாசி கவுடா ஒருத்தரோட பெயர், இன்னொருத்தர் வந்து சச்சின் தெஸ்பானே. இவங்க ரெண்டு பேர் தான் போய் அந்த சுகாதார பணியாளரை பார்த்து கூட்டு வந்து பேச வச்சது. இந்த சுகாதார பணியாளர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனநோயாளி போல 1995லேருந்து 2014 வரைக்கும் தொடர்ச்சியாக பிணங்களை புதைச்சிக்கிட்டே இருந்தேன். அதாவது அந்த நிர்வாகத்தால், அது பேரை சொல்ல மாட்டேங்கிறார், முக்கியமான நிர்வாகத்தால் கொல்லப்பட்ட, அது பாலியல் பிரச்சனைகள் கொல்லப்பட்ட சிறிய வயது பெண்கள் முதற்கொண்டு நான் தொடர்ச்சியாக புதைக்கிறேன். அதில் வந்து அவங்க மேலே ஆசிட் ஊற்றிருந்தாங்க, டீசல் ஊற்றி எரிக்க சொன்னாங்க. இப்படி பல ஒரு கற்பனை கதாபாத்திர கற்பனை சினிமாவில் கூட இருக்காது, பல சினிமாக்கள் பார்த்து அதில் புத்தி பேதலிச்சு போய் அதையெல்லாம் எடுத்து தன்னுடைய வாழ்க்கையில் நடந்தது போல கொடுத்த புகார் இது. எந்த ஒரு நீதிமன்றங்களும் எந்த ஒரு போலீஸ் காவல் நிலையங்களும் இந்த வழக்கை எடுத்துக்கவே மாட்டாங்க. பார்த்தாலே தெரியும் ஒரு புத்தி பேதலித்த நபர் என்று. ஆனால் அதை கூட விடாமல் சரி அதையும் நம்ம எடுத்து விசாரிக்கலாம்னு சொல்லி நீதிமன்றங்கள் அதை பதிவு பண்ணி அவருக்கு முழு பாதுகாப்பு கொடுத்து அவர் யாருன்னே வெளியே சொல்லாமல் அவர் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கொடுத்து அந்த வழக்கை எடுத்திருக்காங்க. இப்போ அந்த வழக்கை வந்து கர்நாடக உயர்மட்ட காவல்துறை டிஜிபி, அவருக்கு மேலே ஆளே இல்லை, அவருடைய தலைமையில் சிறப்பான முறையில் விசாரிக்க சொல்லியிருக்காங்க. இது என்னைக்கு வந்து இவர் குறை சொல்லி பேசியிருக்கணும்னா, இது தகுந்த முறையில் விசாரிக்கப்பட்டு எல்லாம் முடிக்கப்பட்டு நீதிமன்றங்களில் ஆமாம் இது உண்மைன்னு சொன்னால் இத்தனை யூடியூபர்ஸும் 8800 பதிவு கொடுத்துருக்கலாம். தமிழ்நாட்டில் லட்சம் பதிவு போயிட்டு இருக்கு.
ஒரு புத்தி பேதலித்த நபர் கொடுத்த அது புகாரை பார்த்தாலே 10 வருஷமா தொடர்ச்சியா இவருக்கு பிணங்களா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இல்லை பிணங்கள் இத்தனை சாகடிக்கப்படுறாங்களே, புகார்தாரரே இல்லையா? ஒரு வீட்டில் மகள் காணாமல் போறாங்க, அம்மா காணாமல் போறாங்கன்னா புகார் கொடுக்க மாட்டாங்களா? 100 பேர் 100க்கு மேலே அவர் சொல்றாரு, குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வரும்போது ஒரு எலும்பு கூடோ அல்லது ஒரு மனித மண்டையோட ஸ்கெலிட்டன்கிறாங்க கொண்டு வந்தார். அவர் முழுக்க முழுக்க யாருன்னே காட்டாமல் கருப்பில் சுற்றி கண்ணை மட்டும் அதுவுமே பிளாஸ்டிக் வச்சு மூடி கொண்டு வந்தாங்க. அவ்வளோ அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க. இந்த மண்டையோடு கொண்டு வருவது, எலும்பு கூடு கொண்டு வருவது, எலும்புகளை கொண்டு வருவது பெரிய விஷயமே அல்ல. ஒரு சுடுகாட்டில் போய் நின்னீங்கன்னா எதை வேணால் எட்டு வந்தாலும் வெளியவே கிடக்கும். இதெல்லாம் ஒரு புகார் சொல்லி விசாரிக்கிற நேரமே விரயம். ஆனாலும் இத்தனை பேர் பேசுறதுனால அது விசாரிக்க வேண்டிய கடமைன்னு விசாரிக்கலாம். உண்மையாகவே அப்படி இருந்து பிணங்கள் புதைக்கப்பட்டு கண்டறியப்பட்டு நூற்றுக்கணக்கான பிணங்கள் இருந்து அது புதைக்கப்பட்டு அது இவர்கள்தான் செய்தார்கள் நிரூபித்த பிறகு நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு தண்டனை அறிவித்த பிறகு சொன்னால் ஒரு நியாயம். எதுவுமே இல்லாமல் ஒரு பைத்தியக்காரர் கொடுத்த புகாரை வச்சுக்கிட்டு லட்சம் பேர்த்துக்கு மேலே அன்னதானம் தராங்க, இலவசமாக கல்வி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இலவசமாக மருத்துவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, பயத்திலிருந்து விடுதலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது அவங்க செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. பால் தினம் என்ன செஞ்சுட்டு இருக்காரா? இல்லையே. அந்த பணம் பூரா அவர் அனுப்பிக்கிறாரே, இன்னும் வாங்குறாரே, பத்தலன்னு தானே வாங்கிட்டு இருக்காரு. நம்ம என்ன சொல்லிட்டோம்? ஜக்கி வாசுதேவ் அப்படி பண்ணலையே, அவங்களும் பணத்தை அனுபவிக்கிறாங்களே. ஆனால் இந்த குடும்பம் அந்த வரப்பணத்தை பெருக்கி இவ்வளோ செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்காக வந்து ஒரு சின்ன ஆதரவு குரல் கூட இல்லைங்கிறது மிகப்பெரிய வேதனையான விஷயம். அந்த நிர்வாகம் எஸ்டிஎம் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த வித சுதந்திரமான விசாரணைக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், எப்போ வேணால் விசாரிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆயுசையே, அதுக்கு முன்னால் இருக்க ஆயுசையே ஒரு சேவைக்காக கொடுத்தவங்களுக்கு எதிராக இவ்வளோ பெரிய திட்டமிட்ட வழக்கை பதிவு பண்ணுவது, அது இவ்வளோ பெருசாக ஊதி பெருசாக்குவதெல்லாம் மிகப்பெரிய மனவேதனையை நிச்சயமாகவே கொடுக்கும். இந்த மாதிரி சேவை செய்யறவங்க நமக்கு ரொம்பவே தேவை. நான் எப்போவுமே சிஎஸ்ஐ கிறிஸ்டியன் என்ன இருந்தாலுமே இந்த ஆர்சி கிறிஸ்தவர்களை நான் விட்டு கொடுத்து பேசினதே இல்லை. அவங்களுக்கு எந்த பிரச்சனைனாலுமே அவங்களுக்கு ஆதரவாக பேசுவேன். ஏன்னா சேவையை முதன்மையாக கொண்டவர்கள் ஆர்சி கிறிஸ்தவர்கள். அந்த பாதிரியார்கள், அந்த கன்னியாஸ்திரிகள் முழுக்க முழுக்க சேவையை அடிப்படையாக வந்தவங்க. அன்னை தெரசா அழகாக பேசுவாங்க, ஜெபிக்கும் உதடுகளை விட கொடுக்கும் கரங்கள் தான் ரொம்ப பெருசு. கடவுள் அதான் சொல்லி கொடுத்துருக்காரு, கொடுக்கும் கரங்கள் தான் மிக பெருசு. சும்மா நான் ஜெபம் பண்றேன், உங்களுக்காக ஜெபம் பண்றேன், ஜெபம் பண்றேன்னா அது ஒண்ணுமே ஆக போறதில்லை. கொடுக்கும் கரங்கள் மிக பெருசு.
அவங்களோட ஆர்சிக்கு ஒரு அருமையான பழக்கம் இருக்கும். உங்க எத்தனை பேர் தெரியும் தெரியாது. ஒரு காலமும் மதம் மாற்ற முயற்சியில் ஈடுபடவே மாட்டாங்க. அதுக்கு அவங்களுக்கு அது கொள்கையே கிடையாது. எந்த ஒரு கன்னியாஸ்திரியாவது எந்த ஒரு ஆர்சி ஃபாதராவது வந்து உங்ககிட்ட வந்து நீங்கள் வாங்க கிறிஸ்தவ மதத்துக்குன்னு கூப்பிடவே மாட்டாங்க. எதன் மூலமாக தொடுவாங்க? அவர்களின் சேவை மூலமாக தொடுவாங்க. நிச்சயமாக சேவைகள் தேவை. அது இது போன்ற ஒரு அதிக மக்கள் வாழும், அடிப்படை மக்கள் வாழும் தேசத்தில் இந்த மாதிரி சேவை புரியவங்களை கொண்டாட வேணும். இவருக்கு வந்து ஏகப்பட்ட விருதுகள் வந்திருக்கு. பத்ம விபூஷன், அந்த கர்நாடகா ரத்னா, நம்ம இசைஞானி இளையராஜா பாய் எம்பி ஆனப்ப இவரையும் எம்பி பண்ணாங்க. இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பெருசாக தெரில. இது வந்து அவர் எவ்வளோ பெரிய பரிசு கொடுத்தாலும் சரி, அதெல்லாம் இல்லை. அவர் பண்ணுகிற சேவை தான் என்னை ரொம்பவே கவர்ந்துச்சு, என்னை பேச வச்சு. என்னுடைய இந்த சேவை ரொம்ப முக்கியங்க. மத நல்லிணத்துக்கு இந்த சேவை ரொம்ப முக்கியம். நம்ம வந்து மதத்தால் பிரிவுபட்டு இருந்தாலுமே சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியை வாழ்வதற்கு இந்த சேவை முக்கியம். என்னுடைய நெருங்கிய நண்பர் இஸ்லாமியர், அடிப்படைவாதி இஸ்லாமியர், ரொம்ப பெரிய அடிப்படைவாதி அவர். ஒரு பெண் குழந்தை இதய நோயோட பிறந்துருச்சு அவருக்கு. இது அந்த காலத்தில் நடந்த பிரச்சனை, இதய நோய். அன்னைக்கு செலவு பண்ணும்போது முழுக்க குணப்பட்டுனா கிட்டத்தட்ட 1.25 கோடி, 25 லட்சத்துக்கு மேலே செலவாகும். இவரால் அந்த பணத்தை புரட்ட முடியல. அதுக்கேற்ற பொருளாதார வசதி உள்ள ஆள் கிடையாது. அவங்க குடும்பத்தால் முடியல. எல்லா நண்பர்கிட்டையும் கேட்டு பார்க்குறாரு. இஸ்லாமிய நண்பர்கிட்ட, மற்ற பெரிய வசதி படைத்தவற்றில் போய் இவர் அந்த சர்டிஃபிகேட்டை காட்டியே கேட்டார், என்னுடைய பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு. எந்த வித பைசாவும் அவரால் பெற முடியல. அப்போ இவர் கேள்விப்படுறாரு, சாய்பாபா ஒரு ட்ரஸ்ட் வந்து பெங்களூர் நினைக்கிறாங்க செயல்படுது. அங்கே இலவச மருத்துவ சேவை, ஹை எண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது உலகத்தரம் வாய்ந்த ஒரு மருத்துவமனை செயல்பட்டிருக்கு. அங்கே இந்த சிகிச்சையை இலவசமாக செய்கிறாங்கன்னு கேள்விப்படுறாரு. என்ன சொல்கிறாங்கன்னா, போய் எழுதி வைக்கணும், இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி எழுதி வைக்கணும். எந்த வித சிபாரிசுக்கும் இடம் இல்லை. பிரதமரே சிபாரிசு பண்ணாலும் அவங்க அதை எடுத்துக்க மாட்டாங்க அந்த மருத்துவமனையில். ஆனால் இவருக்கு வேறு வழியே இல்லை. யார்கிட்ட கேட்டாலும் ஒத்த ரூபாய் கிடைக்கல. இவர் இஸ்லாமிய இதுலேயே ஊறி போய் வந்தவர், மிகப்பெரிய கோடீஸ்வரரை பார்த்து பேசுகிறாங்க, எந்த பைசாவுமே கிடைக்கல. நான் உண்மையாக பதிவு பண்ணுறத. இவர் அந்த போய் அந்த சாய்பாபா மருத்துவமனையில் மல்டி ஸ்பெஷாலிட்டி எழுதி வச்சுட்டு வந்துடுறாரு. இவர் நம்பவே இல்லை அவங்க கூப்பிடுவாங்கன்னு சொல்லி. ஆனால் விரைவில் இந்த நோயோட தன்மையை பார்த்துக்கிட்டு, அது சின்ன புள்ள, அந்த குழந்தை மரணம் அடைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு அழைச்சி மருத்துவ அந்த அறுவை சிகிச்சை கூட்டு போனாங்க.
இவர் சொல்றாரு, அதை போன்ற அறுவை சிகிச்சை உலகத்திலே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நவீனமான மருத்துவ வசதி உள்ள மருத்துவமனை. அங்கு வரும் மருத்துவர்கள் எல்லாம் நீங்கள் 1 கோடி ரூபாய் கையில் வச்சுட்டு இருந்தா கூட அவங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. அந்த அளவுக்கு உலக புகழ்பெற்ற மருத்துவர்கள் உலகம் முழுவதும் வராங்க. இந்தியாவிலேருந்து மட்டுமல்ல, அவங்க உலகத்திலிருந்து சிறப்பு பயிற்சி பெற்ற மருத்துவர் அமெரிக்காவிலேருந்து, இங்கிலாந்துலேருந்து எல்லா பக்கம் தான் அவங்க வர வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு புகழ்பெற்ற மருத்துவமனை இது. அவங்களும் வந்து எந்தவித ஒரு பந்தாவும் இல்லாமல் அந்த அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. அப்படி உலக புகழ்பெற்ற மருத்துவரால் அந்த மகளுக்கு, அவருடைய மகளுக்கு அறுவை சிகிச்சை பண்ணப்பட்டுச்சு. ஒரு பைசா வாங்காமல், தங்குவதற்கு எந்த காசும் வாங்காமல், உணவுகள் இவங்களுக்கு இலவசமாக கொடுத்து, இந்த அறுவை சிகிச்சை முடித்து தொடர்ச்சியாக சாப்பிட்றதுக்கான மாத்திரைகள் அதுவும் இலவசமாக கொடுத்து, வீட்டுக்கு போவதற்கான வாகன வசதியும் பண்ணி அவர் அனுப்பிவிட்டாங்க. அவர் என்கிட்ட பேசும்போது அழுதுட்டார். இதெல்லாம் பேசும்போது ரொம்பவே அழுதுட்டார். இத்தனைக்குமே வந்து அவர் ஒரு ஃபண்டமெண்டலிஸ்ட், ஒரு அடிப்படைவாதி, மதம் தான் என் மதம் தான் பேசக்கூடிய ஆள். ஒரு ரூபா போராட்டம் இல்லை. எத்தனை கோடீஸ்வரனை பார்த்தோம். அந்த மருத்துவ சர்டிஃபிகேட் காமிச்சு தான் கேட்டார், போராட்டம் இல்லை. ஆனால் ஒத்த ரூபா ஒத்த பைசா செலவு இல்லாமல் முழுக்க முழுக்க உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சை இலவசமாக பண்ணிட்டு இன்னைக்கு அந்த மகள் மிக சுகபத்திரமா இருக்கா. இதுதான் மத நல்லிணக்கம் சொல்றது. சும்மா ஜபம் பண்றனாலேயோ இல்லை வழிபடுறனாலேயோ ஒரு மத நல்லிணக்கம் வரவே வராது. வெறுப்புகள் தான் வரும். உதவணும், நிச்சயமா சேவைகள் மூலமா உதவணும், கைகள் கொடுக்க தெரியணும். அப்பதான் இன்னைக்கு அவர் என்னதான் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலுமே தொடும், நம்மால் செய்ய முடியாது, ஒருத்தங்க செஞ்சு காமிச்சிருக்கேன்னு சொல்லி அந்த தொடுதல் இருந்துட்டு இருக்கும். இதே தான் ஆர்சி கிறிஸ்தவர்கள் பண்ணியது. இந்த கன்னியாஸ்திரிகள் ஃபாதர் இதான் பண்ணுவாங்க. இதே தான் வீரேந்திர ஹெக்டே பண்ணது. தினந்தோறும் 1 லட்சம் பேருக்கு சாப்பாடு போகிறது. இதை போன்ற நபர்கள் கிடைப்பது நம்ம ரொம்பவே அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கணும். இவர்களை போற்றி பாதுகாப்பது நமது கடமை. அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு சில தினங்களில் 8800 பதிவுகள் நீக்க சொல்லி பொய்யான பதிவுகள் இவர் மேலே வந்திருக்கு. தமிழகத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நக்கீரன் இதை எடுத்துட்டாங்க. நக்கீரனில் பார்த்தா இதான் தலைப்புச் செய்தியை. நக்கீரன் இதை போன்ற வெட்டித்தனமாக வேற வேலைகள் இல்லாமல் பேசக்கூடிய யூடியூபர்கள் இதையே தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்னவோ பண்ணிட்டு போறாங்க. இவ்வளோ ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு செயல்படும் நபருக்கு, அந்த நிர்வாகத்திற்கு, அவங்க குடும்பத்துக்கு ஆதரவு குரல் கொடுப்பது நம் அனைவரது கடமை. முன்னால் அங்கே ஒரு புகார் நினைச்சு, ஒரு 17 வயது பெண் வந்து படிக்கிற பெண் அந்த ட்ரஸ்ட்ல பாலியல் வன்புணர்ப்பட்டு கொல்லப்பட்டாங்க. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஒரு லட்சக்கணக்காக படிக்கிற புழங்கும் இடத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது.
தகுந்த நபரை கண்டுபிடிச்சு நீங்கள் தண்டிங்கன்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். அதுக்காக இவ்வளோ பெரிய நிர்வாகத்தையெல்லாம் குறை சொல்லி பேசவே கூடாது. நீங்கள் வந்து நிச்சயமாக வாய்ப்பு கிடைச்சா அவங்கள கூப்பிட்டு பேசுங்க, அவங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. நான் நிச்சயமாக மெயில் பண்ணுவேன். இந்த வருகின்ற நாட்களில் அவங்களோட மெயில் ஐடி பிடிச்சி அவங்களுக்கு நான் வந்து என்னுடைய ஆதரவு உண்டு அப்படின்னு சொல்லி நான் நிச்சயமாக மெயில் பண்ணுறேன். நன்றிகள்.